ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. Welcome to the building knowledge YouTube channel. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்திருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மென்மேலும் சேனல் வளர்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்க்குற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து மனை வாஸ்து இதெல்லாம் வந்து மனை வாங்க போகிறவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாஸ்து, BASIC vasthu, நிறையா இன்ஃபர்மேஷன் நம்ம போடுற எல்லாமே வீடு சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வீடியோஸ் பார்ப்பாங்க. சரி, நம்ம இன்றைக்கான டாபிக் போவோம். இன்றைக்கி என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்த, ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்க டாபிக் தான். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வீடு கட்டுறாந்தா எவ்வளோ செலவாகும், டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆகும், இதே மாதிரி எவ்வளோ சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம், ஜல்லி யூஸ் பண்ணுறோம், மண் யூஸ் பண்ணுறோம், இதெல்லாம் பற்றின ஒரு வீடியோ தான் இது. இதில் வந்து எல்லாமே கம்பிலேருந்து எவ்வளோ கிலோ யூஸ் பண்ணுறோம், ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீடுனா பொருட்கள் என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோ காஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம், எலக்ட்ரிக்கல் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், ப்ளம்பிங்க்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், மரத்துக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி தெளிவுபடுத்த போகிறோம். அதை தாண்டி நம்ம பேஸ்மெண்ட்டு காஸ்ட்டு, இது எதுக்காகனா ஒரு வீடு கட்டுறோன்னா பேஸ்மெண்ட் ரெடி பண்ணாதான் பேங்க்கில் லோன் தருவாங்க. அதனால் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு பேஸ்மெண்ட் எவ்வளோ செலவாகுது, என்னென்ன பொருட்கள் முன்னாடி வாங்கணும், வாங்கி தயாராக வச்சுக்கணும், இதெல்லாம் பார்க்குறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் 2024 நம்ம கட்டணுன்னா நம்ம எவ்வளோ பட்ஜெட் கையில் இருந்துச்சுன்னா நம்ம வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரெகுலராக நம்ம பார்க்காத ஒரு விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது சிமெண்ட்டு மூட்டை எவ்வளோ தேவைப்படுது, இதெல்லாம் நம்ம அதிகமாக தெரிஞ்சிருக்க மாட்டோம் கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பில்டிங் கட்டுறோம்னா இவ்வளோ தான் சிமெண்ட்டு மூட்டை ஆகுமா, இவ்வளோ தான் கம்பி ஆகுமாங்கிற விஷயமும் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும் இதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். ஃபஸ்ட்டு வந்து பேஸ்மெண்ட்டுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவைப்படும்னா சிமெண்ட்டு தேவைப்படும், மணல், ரிவர் சாண்டு இல்லை எம் சாண்டு, அது நம்மளோட சாய்ஸஸ் பொறுத்து, அக்ரிகேட்டு முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, அதே மாதிரி ஸ்டீலில் வந்து 8 mm, 10 mm, 12 mm இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவைப்படும். வந்து பேசிக்கான ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பில்டிங் பிளான் பண்ணுற ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு வந்து 10 நம்பர்ஸ் காலம் வருங்கிற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து குழி சைஸ் வந்து 4க்கு 4, டெப்த்து 6 அடி போகிற மாதிரி, பேஸ்மெண்ட் ஹைட் வந்து 3 அடி. இந்த இதில் நம்ம பிளான் பண்ண போகிறோம். இதில் வந்து லிஸ்ட் ஆஃப் ஒர்க்கு, இதில் வந்து லிஸ்ட் ஆஃப் ஒர்க்கு வந்து site cleaning and levelling. First நம்ம சைட் க்ளீன் பண்ணுறது, அடுத்தது வந்து மார்க்கிங், நம்ம காலம் மார்க் பண்ணுறது, எஸ்கவேஷன் பண்ணுறது, sand filling, PCC concrete, column erection, அதாவது காலம் இறக்குறது, காங்கிரீட் போடுறது, அதுக்கு ப்ராசஸி காங்கிரீட் போடுறது, column concrete back filling, grade beam concrete, அதாவது பிளிந்த் பீம் காங்கிரீட் போடுறது, basement brick work, consolidation, floor PCC concrete. இந்த 10 வேலை முடிஞ்சால் தான். இது ஏன் விறுவிறுன்னு படிச்சிட்டேன்னா, இந்த 10 வேலைங்கிறது உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் பார்க்குறது தான். இந்த 10 வேலை நம்ம நடக்கிறதுக்கு உள்ள மெட்டீரியல் காஸ்ட் என்ன, லேபர் காஸ்ட்டு என்ன, அந்த கால்குலேஷன். ஏன்னா இது கால்குலேஷன் வீடியோனால் நம்ம இதை விறுவிறுன்னு படிச்சிட்டேன். இப்போ கால்குலேஷனை பார்ப்போம் நம்ம. ஃபஸ்ட்டு ஒர்க் வந்து site cleaning, levelling, backfilling. இது வந்து ஜேசிபி வச்சு பண்ணுவோம், இல்லை ஆட்கள் வச்சும் பண்ணலாம். மார்க்கிங் அண்ட் எஸ்கவேஷன், மார்க்கிங் வந்து நம்ம இன்ஜினியர் வச்சு பண்ணுவோம், இன்ஜினியர் கொத்தனார் எல்லாமே சேர்ந்து பண்ணுவாங்க. எஸ்கவேஷன் வந்து குழி தோண்டுறது ஜேசிபி வச்சு பண்ணுவோம், இல்லை ஆட்கள் வச்சும் பண்ணலாம். மூணாவது ஒர்க் வந்து ரிவர் சாண்டு. ரிவர் சாண்டு வந்து நம்ம வந்து குழி தோண்டினக்கப்புறம் எஸ்கவேஷன்லாம் முடிஞ்சிச்சு, ஜேசிபி வச்சு கிளியர் பண்ணக்கப்புறம் ரிவர் சாண்டு ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவோம். ஒரு லேயர் போடுவோம். அதுக்கு வந்து 80 CFT river sand இல்லாட்டி எம் சாண்டு ரெண்டுத்தில் ஏதாவது யூஸ் பண்ணலாம். நம்ம 80 CFT quantity மட்டும் சொல்லிடுறேன், 80 CFT ஆகிடும். அதுக்கப்புறம் பிசிசி காங்கிரீட் போடுவோம், பேஸ் ரெடி பண்ணுவோம். அதுக்கு வந்து சிமெண்ட்டு 10 மூட்டையும், சாண்டு வந்து 40 CFTயும், ஒன்றரை ஜல்லி வந்து 80 CFTயும் ஆகும். இந்த ஆர்சிசி காங்கிரீட்டு M20 ரேஷியோவில் போடுவோம், 1:5:3. காலம் காங்கிரீட்டு, அதாவது மேட்டு காங்கிரீட்டும் 1:5:3 தான், மேட்டு காலம் காங்கிரீட்டும் 1:5:3 தான். இதுக்கு ஓவராலாக எவ்வளோ சிமெண்ட் ஆகும்னா 60 பேக் சிமெண்ட் ஆகும். மணல் வந்து 1.25 யூனிட் ஆகும். முக்கா ஜல்லி வந்து 2.5 யூனிட் ஆகும். இது வந்து ஃபுட்டிங்க்கும் அந்த 5 அடி பேஸ் பண்ண இது வரையும் பிளிந்த் பீம் வரையும் போடுவோம்ல, அந்த 5 அடி காலத்துக்கும் சேர்த்து இவ்வளோ மெட்டீரியல்ஸ் ஆகும் நம்மளுக்கு. அடுத்த ஒர்க்கு வந்து கிரேடு பீம், அதாவது பிளிந்த் பீம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சிமெண்ட் வந்து 40 மூட்டையும், சாண்டு வந்து 1 யூனிட்டும், முக்கா ஜல்லி வந்து 2 யூனிட்டும் ஆகும். அடுத்து வந்து பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்கு, பிளிந்த் பீம்லாம் போட்டதுக்கப்புறம் அடுத்து பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் போவோம். அதுக்கு வந்து சிமெண்ட் வந்து 15 மூட்டையும், மணல் வந்து 1.5 யூனிட்டும், பிரிக்கு வந்து 4500 கல்லும் தேவைப்படும். இது வந்து 3 அடி பேஸ்மெண்ட் ஹைட்டுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் போனதுக்கப்புறம் கிராவல் ஃபில்லிங் அண்டு கன்சால்டேஷன் வேலை நடக்கும். PCC concrete, basement PCC concrete நடக்கும். இதுக்கான மெட்டீரியலை பார்ப்போம். வந்து கிராவல் வந்து முதல்ல வந்து 17 யூனிட் தேவைப்படும் நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி வந்து சிமெண்ட் வந்து 27 மூட்டை. இது வந்து எதுக்குன்னா நமக்கு வந்து பிசிசிக்கு தேவைப்படுறது. சாண்டு வந்து 1 யூனிட்டும், ஒன்றரை ஜல்லி வந்து 2 யூனிட்டும் தேவைப்படும்.
அதுக்கப்புறம் இதுக்கு டோட்டலாக ஸ்டீல் எவ்வளோ தேவைப்படும், மேட்டு, காலம், கிரேடு பீமு இதுக்கெலாம் சேர்த்து எவ்வளோ தேவைப்படும்னா மொத்தம் வந்து ஒரு டன், அதாவது 1000 கிலோ நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ பேஸ்மெண்ட்டுக்கு உள்ள வரிசையாக வேலைக்கான ரேட்டை பார்த்துருவோம். இவ்வளோதையும் குவான்டிட்டியை பார்த்தோம், என்னென்ன அளவு தேவைப்படுதுன்னு இப்போ ரேட்டை பார்த்துருவோம். Site cleaning and excavation backfilling இதுக்கு வந்து 18,500 ரூவா தேவைப்படும். மார்க்கிங்க்கு வந்து 2,500 ரூவா. சிமெண்ட்டு 152 பேக் தேவைப்படுது, 60,800 ரூவா. சாண்டு வந்து 5.5 யூனிட் தேவைப்படுது, 33,000 ரூபா. 1.5 ஜல்லி 3 யூனிட் தேவைப்படுது, 10,500 ரூவா. அடுத்து வந்து முக்கா ஜல்லி 4.5 யூனிட் தேவைப்படும், 16,600 ரூவா வரும் நம்மளுக்கு. பிரிக்கு 4,500 கல் பேஸ்மெண்ட் வரையும் 33,700 ரூவா தேவைப்படுது நம்மளுக்கு. 33,700 ரூவா நம்மளுக்கு வரும். ஸ்டீல் வந்து ஒரு டன் தேவைப்படுது, 84,000 ரூபா வரும். கிராவல் 17 யூனிட் தேவைப்படுது, 25,000 ரூபா வரும். டிரான்ஸ்போர்ட்டு அந்த வாடகை, லோக்கல் அந்த இப்போ ஸ்டீல் கொண்டு வரணும், சிமெண்ட்டு கொண்டு வரணும்னா வாடகை செலவு இதெல்லாம் சேர்த்து ஒரு 5,000 ரூபா நம்மளுக்கு தேவைப்படும் பேஸ்மெண்ட் வரையும். இதில் டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2,70,000மும், டோட்டல் லேபர் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1,05,000 ஆகும். டோட்டல் இது பேஸ்மெண்ட்டுக்கு நம்ம 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம உருவாக்குறதுக்கு எவ்வளோ ஆகும்னா 3,75,000 ரூபா ஆகும். இது வந்து தோராயமான மதிப்பு தான். ஒவ்வொரு பகுதியிலையும் இது மாதிரி சேஞ்சஸ் ஆகும். ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு இன்ஜினியர்ஸ்க்கும் இந்த ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் வரும். திருச்சியில் வந்து வீடு கட்டணும், இல்லை ஆல்ட்ரேஷன் வேலை, அப்ரூவல் ட்ராயிங் வாங்கணும், இது மாதிரி இருந்துச்சுன்னா எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனை இது பண்ணுங்கள். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரிஜிஸ்டர் இன்ஜினியர் தான், குருநாதன் அண்டு பரத்குமார் ரெண்டு பேருமே ரிஜிஸ்டர் இன்ஜினியர் தான். அண்ணா சாலையில் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வந்து திருச்சியில் வந்து நார்மல் வீடாக இருந்தாலும் சரி, மாடர்ன் வீடு, அதாவது GFRG வச்சு வீடு கட்டணும், இல்லை இன்டர்லாக் பிரிக்கை வச்சு கட்டணும், போராட்டம் பிரிக்கை வச்சு கட்டணும், ACC பிளாக்கை வச்சு கட்டணும், இந்த மாதிரி என்ன மாதிரி மாடல் ஒர்க்காக இருந்தாலும் எங்கள்கிட்ட வாங்க. இன்டீரியர் ஒர்க்கு, மாடல் கிச்சன், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ உள்ள நவீன அடிப்படையில் உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் விலை கம்மியாகவும் தரமாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு நம்பர் இருக்குது, டிஸ்பிளேலேயே நம்பர் இருக்குது. எங்களை கால் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணிட்டு பயனடைங்க. வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு நம்மளுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் எவ்வளோ எவ்வளோ ஆகும், குவான்டிட்டியும் ரேட்டும் ரெண்டுமே பார்ப்போம். சிமெண்ட் வந்து 320 பேக் ஆகும். அது 400 ரூவா ரேஞ்சஸ் வச்சுருக்கேன். அது 1,28,000 ரூபா ஓவரால் வீட்டுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இப்போ நான் வச்சுருக்கிற ரிவர் சாண்ட் வந்து 6,000 ரூபான்னு யூனிட் வச்சுருக்கேன். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ரேட்டு மாறும். இப்போ ரிவர் சாண்ட் வந்து 15 யூனிட் 6,000 ரூபான்னு கணக்கு பண்ணி 90,000மும், எம் சாண்டு 10 யூனிட் 50,000மும், பி சாண்டு வந்து 5 யூனிட் வந்து 30,000மும், இது மாதிரி நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பில்டிங்க்கு ஆற மண் அண்டு செலவு. வந்து ஒரு பில்டிங்க்கு வந்து முக்கால் ஜல்லி ஒன்றரை ஜல்லி எவ்வளோன்னு பார்ப்போம். முக்கால் ஜல்லி வந்து 9 யூனிட் ஆகும், 30,000 ரூபா. ஒன்றரை ஜல்லி 3 யூனிட்டு 10,000 ரூபா ஆகும் நம்மளுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு. ஸ்டீல் எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம 8, 10, 12, 16 இந்த மாதிரி ஆர்டர் யூஸ் பண்ணுவோம்.
எங்கெங்கே யூஸ் பண்ணுவோம்? Mat, column, beam, roof, sunshade, lintel, இதை மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருக்குது. அதர்ஸ் அதாவது கிச்சன் மேடை இதுக்கெலாம் யூஸ் பண்ணுறது சேர்த்து டோட்டல் குவான்டிட்டி வந்து நம்மளுக்கு வந்து 2700 கிலோ வரும். நம்ம வந்து இப்போதைக்கு ரேட்டு வந்து மார்க்கெட்டில் வந்து 75 ரூபான்னு போட்டிருக்கோம். 2 லட்ச ரூபா நம்மளுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள வீட்டுக்கு ஸ்டீல் வாங்குறதுக்கு ஆகிற செலவாகுது. அடுத்து வந்து நம்ம செங்கல் வந்து ஓவராலாக வந்து நம்மளுக்கு பில்டிங்க்கு வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 12,500 கல் தேவைப்படும். 7,000 ரூபா ரேட்டு வச்சுருக்கேன். இது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மாறும், ஒவ்வொரு நாளும் மாறும் ரேட்டு. வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் மாறி மாறி ரேட்டு ஏறிட்டே தான் இருக்கும். ஏறும் இறங்கும் அது மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அப்ராக்சிமேட் எஸ்டிமேட்டுக்கு வந்து 7,000 ரூபான்னு வச்சுருக்கோம். நம்மளுக்கு 7,000 ரூபான்னு வச்சா 12,500 கல்லுக்கு வந்து 93,000 ரூபா ஆகும். அடுத்து வந்து பேஸ்மெண்ட் ஃபில்லுக்கு வந்து கிராவல் வாங்குறது. இது வந்து 3 அடி ஹைட்டு, பேஸ்மெண்ட் ஹைட் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். 15 யூனிட் ஆகும், 18,000 ரூபா ரேட் ஆகும். எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் மெட்டீரியலுக்கு லம்சமாக எவ்வளோ ஆகும்னு பார்ப்போம். நம்ம எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்க்கு வந்து ஓவராலாக 75,000 ரூபா ஆகும். இப்போ நம்ம போட்டிருக்கிறது ஸ்பாட் லைட்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணல. நார்மலான ஒரு வீட்டுக்கு light, fan, AC point, fridge point, washing machine point இந்த மாதிரி உள்ளது தான். ஆடம்பரம் எதுவும் இல்லாமல் நார்மலாக ஒரு வீட்டுக்கு தேவையானது மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். 75,000 ரூபா. டைல்ஸு, கிரானைட்டு, கடப்பா. டைல்ஸ் வந்து ஃப்ளோரிங்க்கும், கிரானைட் வந்து கிச்சன் மேடைக்கும், கடப்பா வந்து நம்ம இது கபோர்டு வைப்போம்ல அதுக்கும் 42,000 ரூபா ஆகும். இப்போ வந்து டோட்டலாக நம்ம 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். All material like cement, sand, aggregate, steel, wood, plumbing, paint, electrical material எல்லாமே. இதில் சின்ன சின்ன பொருட்கள் எக்ஸ்ட்ரா உள்ளதும் சேர்த்து தான் நான் சொல்கிறது. டோட்டலாக வந்து 7,86,000 ரூபா ஆகும் மெட்டீரியல். 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 7,86,000 ரூபா ஆகும். இது வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். ஓவராலாக 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேபர் காஸ்ட் வந்து டைல்ஸு எல்லா ஒர்க்குமே சேர்த்து, electrical, plumbing, mason work, centering work எல்லாம் சேர்த்து 4,80,000 ரூபா ஆகும். பெயிண்டிங் காஸ்ட்டு எல்லாமே சேர்த்து தான். டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு 2024, அதாவது நீங்கள் கேட்டது 2024 டோட்டலாக அந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டு பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்னா 12,66,000 ரூபா ஆகும் நம்மளுக்கு மொத்தமாக. திருச்சியில் வந்து மாடலாகவும் வாஸ்து முறைப்படியும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வந்து ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட ஆஃபீஸ் வந்து அண்ணா சாலையில் இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு எங்களை மீட் பண்ணலாம். அடுத்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு ரூஃப் காங்கிரீட்டுக்கு எவ்வளோ மெட்டீரியல் ஆகும், எவ்வளோ பட்ஜெட் ஆகும், இதை பற்றி பார்ப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். சிமெண்ட்டு வந்து 65 மூட்டை ஆகும். 400 ரூவா ரேட்டு வச்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து 26,000 ரூபா நம்மளுக்கு இதுக்கு வந்து பட்ஜெட் ஆகும். அடுத்து வந்து சாண்டு வந்து 120 சேஃப்டி ஆகும். அது வந்து 60 ரூபா சேஃப்டிக்கு பட்ஜெட் போட்டிருக்கேன். 7,000 ரூபா நம்மளுக்கு சாண்டுக்கு ஆகும். அடுத்து வந்து முக்கா ஜல்லி 2.5 யூனிட் ஆகும். நம்மளை வந்து 9,000 ரூபா பட்ஜெட் போட்டிருக்கேன் 2.5 யூனிட்டுக்கு. அடுத்து வந்து ஸ்டீல் வந்து 8, 10, 12 இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் நம்ம ரூஃபில். அதுக்கு வந்து 650 கிலோ ஆகும். கிலோ வந்து 80 ரூபான்னு ஆவரேஜாக போட்டிருக்கேன். 52,000 ரூபா ஆகும்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு 26,000 ரூபா, சாண்டு 7,000 ரூபா, முக்கா ஜல்லி வந்து 9,000 ரூபா, ஸ்டீல் வந்து 52,000 ரூபா. இதுதான் வந்து ரூஃபுக்கு உள்ள இது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து கவர் பிளாக் 100 ரூபா, எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் வந்து 5,000 ரூபா, ரூஃபில் போய் போடுறது டோட்டலாக 99,000 ரூபா ஆகும். இது வந்து நம்மளுக்கு தோராய மதிப்பு தான். ஒவ்வொரு இடத்துலையும் விலை மாறுபடுறதுக்காக நம்மளுக்கு ரேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ஆகும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிலில் எங்கேயும் சுற்றாதீங்க, கத்திரி வெயில் வரப்போதான். அதனால் தொடர்ந்து வீட்டில் ஜாக்கிரதையாக இருங்க.